ஓகே.
ஸோ ராதிகம்மா கம்பெனில தான் ஒர்க் பண்ணேன். மேடம்க்கு அதே தான், வாணி கெட்டப் ராணி கெட்டப் ரெண்டுமே பண்ணியிருக்கேன்.
மேமுக்கு வந்து நீங்க பண்ணிருக்கீங்க, ராதிகா மேமுக்கு நீங்க ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கீங்க, அது வந்து கேரவன்ல. ஸோ அவங்க ராணியா இருப்பாங்களா இல்லை உங்ககிட்ட பேசும்போது, இல்லை வாணியா இருப்பாங்களா?
ரொம்ப இறக்கமா போறோம்னா ரொம்ப சாந்தமான ஒரு அம்மா, ஒரு சாந்தமான ஒரு மாமியார் மாதிரி ஒரு கெட்டப் வரும்.
ஓகே ஓகே.
இதே வந்து கொஞ்சம் மிடில்ல நீங்க போடுறீங்க அப்படின்னும் போது, இப்ப அம்மானா வந்து கொஞ்சம் இறக்கமா ஹேர் டூ பண்ணி அதுக்கு பூ வைக்கிறது, ஒரு பணக்கார அம்மாவா இருந்தா. இப்போ ஒரு அரகண்டான ஒரு ஒரு வில்லி கேரக்டருக்கு ஒரு ஹேர் டூ பண்றோம்னா அதுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் இருக்கு.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்றோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, so serial artist and cinema ஆர்டிஸ்ட்டுக்கு hair stylist and ஒரு ப்ரொஃபஷனல் பிரைடல் makeup artist தான் நம்ம மீட் பண்றோம். ஸோ நிரஞ்சனா மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சூப்பரா இருக்கேன்.
ஓகே, உண்மையிலேயே சூப்பரா இருக்கீங்க. நிறைய செலிபிரிட்டிஸ்லாம் நீங்க ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
ஸோ என் ஹேர் ஸ்டைல் பத்தி நான் பேச விரும்பல. ஸோ இந்த ஹேர் ஸ்டைல் செலிபிரிட்டிஸ்க்கு பண்றதுக்கும் இப்போ நம்ம வீட்டில் பண்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
செலிபிரிட்டிக்கு பண்ணும்போது அவங்க சுச்சுவேஷனுக்காக பண்ணணும்.
Okay
அதாவது இப்ப வந்து ஒரு சீரியல் பண்றோம் அப்படின்னீங்கன்னா ஒரு அம்மா கேரக்டருக்கு ஆஹ் அதுக்கேத்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணணும்.
okay ஓகே
இப்ப அம்மானா வந்து கொஞ்சம் இறக்கமா ஹேர் டூ பண்ணி அதுக்கு பூ வைக்கிறது, ஒரு பணக்கார அம்மாவா இருந்தா அந்த லுக்கு கொண்டு வரணும் அவங்களுக்கு.
okay
மேக்கப்ன்றதை விட ஹேர்ல தான் அவங்களோட ஃபுல் கெட்டப்புமே தெரியும்.
கண்டிப்பா.
மேக்கப்ன்றது எல்லாருமே போடலாம், பட் ஹேர் டூல தான் அவங்களோட சேஞ்ச் ஓவரே தெரியும்.
ம் ம்
இப்போ ஒரு அரகண்டான ஒரு ஒரு வில்லி கேரக்டருக்கு ஒரு ஹேர் டூ பண்றோம்னா அதுக்கு ஒரு ஹேர் ஸ்டைல் இருக்கு. அது வந்து அந்த பிளேஸ்மெண்ட்டை வந்து எந்த இடத்துல வச்சா அந்த பன், அதாவது அந்த கொண்டை போடுறோம் இல்லையா, ஸோ அது அந்த பிளேஸ்ல வச்சாதான் அந்த ஹேர் ஸ்டைல் அழகா இருக்கும்.
ஓ ம்
ஒரு ஹீரோயினிக்கு பண்றோம் அப்படின்னா அவங்களுக்கு சின்ன சின்ன ஏஜா இருந்ததுன்னா அதுக்கேத்த மாதிரி நம்ம ஹேர் டூ பண்ணணும்.
அது என்ன டிஃபரன்ஸ் அந்த வில்லிக்கும் ஹீரோயினுக்கும் அந்த ஹேர் அந்த சொன்னீங்களே அந்த பர்டிகுலர் பிளேஸ் ஸ்பேஸ்?
ஆக்சுவலி வந்து ஒரு பண்ணை வந்து ரொம்ப இறக்கமா போறோம்னா ரொம்ப சாந்தமான ஒரு அம்மா, ஒரு சாந்தமான ஒரு மாமியார் மாதிரி ஒரு கெட்டப் வரும்.
Okay ஓகே.
இதே வந்து கொஞ்சம் மிடில்ல நீங்க போடுறீங்க அப்படின்னும் போது ஆஹ் ரொம்ப எப்படி ஒரு அரகண்டா இருக்க மாதிரியான ஒரு மாமியாரோ இல்ல அம்மாவோ அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆ ம்
இதே வந்து அந்த பண்ணையே கொஞ்சம் நல்லா ஹை போனி ஹை பன்ல பண்றோம் அப்படின்னா அது ஸ்டைலிஷா கூட மாறும்.
ம் ஓகே
ஒரு ஃபேஷன் ஷோ அந்த மாதிரி போறாங்க அப்படின்னும் போது ஹை பன் போவாங்க.
ம் ஓ!
மிடில் பன், மிடில்ல ஒரு பன் போடுறோம்னா அது வந்து வில்லி கேரக்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கீழே டவுன்ஸ்ல வச்சு போடுறோம்னா ஒரு ஃபேமிலி அம்மா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி
வா! சூப்பர் மேம், நிறைய விஷயம் சொன்னீங்க. எனக்கே அது புதுசா இருக்கு. எஸ்.
நீங்க அதுலயே பாப்பீங்க நிறைய ஹேர் ஸ்டைலிஸ்ட் அவங்க. அதுக்குதான் நாங்க இப்ப பிரைடல் மேக்கப்லாம் இப்ப அம்மாக்கெல்லாம் போடும்போது ரொம்ப யோசிச்சு கரெக்டா போடணும். இப்ப எல்லாருமே ஹேர் ஸ்டைல் பண்ணுவாங்க, பட் பிரைடல் பிரைடலோட அம்மாவுக்கே நம்ம பண்றோம்னா கொஞ்சம் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு இறக்கமா தான் போடணும்.
ம்.
ரொம்ப மிடில்ல வச்சு நம்ம போடுறோம்னா அது ஃபுல் சேஞ்சிங்கே ஒரு மாதிரி ஆயிடும்.
ம்.
பாக்குறவங்களே என்ன இது ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஸோ எல்லாருமே எல்லாராலையும் அதை பண்ண முடியுமான்னு தெரியாது. பட் அதை யோசிச்சு அவங்க ஹேர் டூ பண்ணாங்கன்னா ரொம்ப அழகா வரும்.
ஓ! Super ma'am. நாங்க எங்களை பொறுத்தளவுக்கு நாங்க என்ன இமேஜின் பண்ணியிருந்தோம்னா, ஓகே வில்லினா தலையை விரிச்சு போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்க இமேஜின் பண்ணியிருந்தோம். அது பட் அந்த ஒரு லுக்கில் எங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு.
அப்படியா?
இது சில பேருக்கு வந்து இந்த மாதிரி வில்லி அந்த மாதிரி நீங்க யாராவது பண்ணிருக்கீங்களா செலிபிரிட்டிஸ் வைஸ்ல?
உம் நிறைய பண்ணியிருக்கேன்.
வில்லி வில்லி கேரக்டர்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு
வில்லி கேரக்டர் நான் மெயினா பண்ணது, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார்டு எடுத்து நான் உள்ள சினி ஃபீல்டு உள்ள போனது நல்லியம்மாக்கு தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தல் Nalini madam, Nalini Ramarajan.
Nalini Nalini madam. Okay okay okay
ஆஹ் அவங்க ரொம்ப ஃபெட், எனக்கு ரொம்ப ஃபெட் ஆயிட்டாங்க இப்ப.
ஓகே
பட் அவங்க தலையில தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கையை வச்சேன். இன்னைக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எனக்கு அது ஒரு பிளெஸிங் மாதிரி கூட அவங்க.
ஓகே ம்.
ஆம், இன்னைக்கு அதுக்கப்புறம் அவங்களுக்கு அடுத்தது நிரோஷா மேம்க்கு பண்ணேன்.
ம்.
அப்புறம் இவங்க மதுமிதா தேனடன்னு சொல்லுவாங்க இல்லையா, சோ அவங்க மதுமிதாக்கு.
ம்.
அப்புறம் இப்-
இல்ல அவங்க ஹேர் ஸ்டைலுக்குலாம் நாங்க வந்து ஒரு பெரிய ஃபேன்னு சொல்லலாம். ஓகே ஓகே படத்துல அந்த பைக்ல உட்காந்துட்டு இருக்கும்போதே.
ஆமா, அந்த ஃப்ரண்ட்ல ஆக்சுவலி சின்ன பாப்பா பெரிய பாப்பா தான் என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணேன் நான்.
ஸோ ம்.
டூ தௌசண்ட் டென்ல வந்துச்சு அந்த படம், சாரி சீரியல் அது.
ம். சீரியல் அது போயிடுச்சு.
ஆம், அதுல வரும்போது ஃபர்ஸ்ட் நளினி அம்மாக்கு பண்றேன். அந்த சீரியல்ல யார் யாருன்னா நிரோஷாமா இருப்பாங்க, நளினி அம்மா இருப்பாங்க, மதுமிதா, சித்ரா.
கண்டிப்பா. ம்.
ஸோ இவங்க நாலு பேரும். இவங்க இல்லாம அடிஷ்னல் ஆர்டிஸ்டும் வருவாங்க. இவங்க நாலு பேருக்கும் கடகடன்னு முடிச்சுட்டு ஆம், அடுத்த ஆர்டிஸ்ட்க்கும் நாங்க பண்ணணும்.
ஓகே. ம்.
ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் தான் இருப்போம், ஒரு மேக்கப் மேன் இருப்பாங்க, ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க செட்டில்.
ஓகே. ம்.
ஸோ நாங்க எங்களுக்கு வந்து ஒரு நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி கேமரா வைக்க போறாங்கன்னா நாங்க ஸ்பாட்ல செவன் ஓ கிளாக் இருக்கணும்.
ஓகே.
ஸோ செவன் ஓ கிளாக்னா நான் வீட்ல இருந்து ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பணும். நான் இங்க பல்லாவரத்துல இருந்து வளசரவாக்கம் போனோம்னா டூ வீலர்ல தான் போகணும்.
ஓகே.
போய் அந்த ஸ்பாட்ல செவன் ஓ கிளாக்லாம் ரீச் ஆயிருவோம். கரெக்டா ஒவ்வொரு ஆர்டிஸ்டா வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நான் எல்லாருக்குமே அதுலயும் சின்ன பாப்பா பெரிய பாப்பானா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைல் இருக்கும். ஏன்னா காமெடின்னும் போது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இப்போ நல்லியம்மாலாம் பாத்தீங்கன்னா அவங்களே ஹேர் அக்சசரிஸ் எல்லாம் கொண்டு வந்துருவாங்க.
ஆமா. காமெடினா அதான் கண்டிப்பா. ஓகே.
ஒரு மாதிரி பேபி கட் அந்த மாதிரி எல்லாம் அட்டாச் ஹேர்லாம் இருக்கும்.
ஓகே.
ஸோ கேரக்டருக்கு ஏத்த மாதிரி அவங்களே ஹேர்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் செட் பண்ணி கொடுத்துருவோம் நாங்க.
ஓகே. ஓகே.
மதுமிதா மேடம்க்கும் மதுமிதாவும் சித்ரா மேடமும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு ஹேர்டு இவளுக்கு பண்ண மாதிரி எனக்கு பண்ணணும் அந்த மாதிரி போட்டி போட்டு போடுவோம்.
ம். ஓகே.
நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். செட்டே செம்ம ஜாலியா இருக்கும்.
சூப்பர்.
அதே மாதிரி மதுமிதா மேடம் வந்து அவங்க சமையல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா எல்லாருக்கும் கொண்டு வருவாங்க, சமைச்சு கொண்டு வருவாங்க.
அவங்களே ஓனா குக் பண்ணிடுவாங்களா?
குக் பண்ணி வீட்ல இருந்தே வரும் அவங்களோட சாப்பாடுலாம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி நான் ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட் அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டாங்க, அவங்க ஃபேமிலியில ஒருத்தியா பாத்துக்குவாங்க எல்லாருமே.
ம்.
ஈவன் நளினி அம்மாவா இருந்தாலும் சரி, மதுமிதா, சித்ரா, ஆஹ் நிரோஷா மேடம் எல்லாருமே நான் அவங்க ஃபேமிலியில ஒருத்தியா தான் என்ன இது பண்ணுவாங்க.
ம்.
நானே சரி வெளியே போய் சாப்பிட்றேன் மேம், ஏன்னா கம்பெனி சாப்பாடுன்னு ஒண்ணு இருக்கும்.
ம்.
ஸோ அங்க போய் சாப்பிட்றேன்னா கூட ஒத்துக்க மாட்டாங்க. நீ போய் பிளேட் மட்டும் எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு அவங்களோட தான் உட்காந்து சாப்பிடும்.
ப்ரொடக்ஷன் சாப்பாடு இல்லாம நீங்க உங்களுக்கு அவங்க சித்ரா மேம், மதுமிதா மேம் அவங்க
வேண்டாம் நீ அவங்க அவங்க கூட தான் அவங்க தான் அவங்க கூட தான் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் நிறைய சீரியல்ஸ்லாம் நிறைய நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்கேன். சினிமால ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் பண்ணது வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம்க்கு.
Aishwarya Rajesh ma'am.
Rajesh Aishwarya Rajesh and இவங்க ஸ்னேகா மேம், ஸ்னேகா மேம்க்கு.
Oh super. ஓகே.
மற்றபடி நிறைய பேர் இவங்க அனுஹாசன் மேடம்க்கு அவங்களுக்கு பண்ணியிருக்கேன், லைலா மேடம்க்கு பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ நிறைய செலிபிரிட்டிக்கு பண்ணியிருக்கேன்.
Okay.
அப்புறம் மது மதுபாலா இருக்காங்க இல்லையா, ஆஹ் மதுபாலா மேம் வந்து அவங்க இங்க வந்திருந்தாங்க, சென்னை வந்திருந்தாங்க ஒரு ப்ரோக்ராம்க்கு.
Madhubala. ம். ஓகே.
அதுக்கு அவங்களுக்கும் நிறைய பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு லீடு வந்து அவங்க படத்துல நடிக்க, அது சாரி அங்க வந்து ஹேர்டு பண்றதுக்கும் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அவங்க.
Super ma'am. இப்போ நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க ஐஸ்வர்யா ராஜேஷ் மேமுக்கு நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஐ- ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம் வந்து உங்ககிட்ட இதெல்லாம் எ- எனக்கு இப்படி பண்ணுங்க, எனக்கு அப்படி பண்ணுங்க. ஏன்னா அவங்களுடைய லுக் வந்து டோட்டலா வேற. அவங்க ஒரு லோக்கல் கிராமத்து பொண்ணாவும் தெரிவாங்க, பட் ஒரு பக்கா ப்ரொஃபஷனலாவும் தெரிவாங்க அவங்க லுக்ல.
ஆமா,
ஸோ அந்த லுக்குக்கு அந்த ஹேர்ன்றது ரொம்ப ஒரு ப்ரையாரிட்டியான விஷயம். அதுல நீங்க என்ன டிஃபரன்ஸ் கொடுத்தீங்க?
அவங்க ஹேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபைன் ஹேர், ரொம்ப சில்கியா இருக்கும்.
ஓகே. ஓகே.
அவங்களது பண்றதே ரொம்ப சேலஞ்சிங் தான். கர்ல்ஸ் எல்லாம் பண்ணனா ரொம்ப நேரம் நிக்காத, ஸ்டே பண்ண வைக்கணும்.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி இப்ப வரவங்க எல்லாம் வந்துட்டு எனக்கு இந்த ஸ்டைலிங் ப்ராடக்ட் போடாதீங்க. ஆக்சுவலி ஸ்டைலிங் ப்ராடக்ட் எதுக்கு போடுறோம் அப்படின்னா ஹீட்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு, அதை நம்மளோட ஹேரை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான் ஸ்டைலிங் ப்ராடக்டே போறோம்.
ம். ஓகே.
நிறைய பேரோட தாட் என்னன்னா அந்த ஸ்ப்ரே ஏதோ கெமிக்கல் அடிக்கிறாங்க, ஸோ இதனால ஹேர் ஃபால் வந்துருமோ அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க.
ம்.
அதுக்காக பண்றது இல்ல, ஹேரை ஸ்பாயில் பண்ணணுன்றதுக்காக ஒரு ஸ்ப்ரே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம ஹீட்டை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான் அந்த அது நாங்க போட்டா கூட ஒரு சில இப்ப வரவங்க அந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
ம்.
பட் ஆனா ஐஸ்வர்யா மேம் நல்ல லீடிங் ஆர்டிஸ்ட், இது வரைக்கும் யாருமே எதுவுமே சொன்னது கிடையாது.
ஓகே.
ஏன் இதை போடுறீங்க, இதை எனக்கு போடாதீங்க அந்த மாதிரிலாம். ஆனா பட் இப்ப இருக்கவங்க எல்லாம் வந்து நார்மலா வந்து இது போடாதீங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்ல.
யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க இது போடாதீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எங்களுக்கு போடாதீங்க அப்படின்னுவாங்க. பட் ஆனா ஐஸ்வர்யா மேம் சரி, ஸ்னேகா மேம் சரி, அதெல்லாம் ஒண்ணுமே எனக்கு அழகா இருக்கணும், நீ ஒன் உன்னோட இஷ்டமா அழகா பண்ணிடு, அந்த மாதிரி தான் பேசுவாங்க.
Okay yes
எல்லா ஆர்டிஸ்டுமே இது வரைக்கும் எல்லா ரா- ராதிகா மேம்லாம் தலையில கை வைக்கிறது ரொம்ப பயம்னு என்ன ஒரு சொல்லி அனுப்பிச்சாங்க.
ம்
நான் ஃபர்ஸ்ட் மேம்க்கு பண்ண, ராதிகா மேம்க்கு பண்ணும்போது ஹம், பார்த்து பண்ணு, அவங்க ரொம்ப கோவப்படுவாங்கலாம் சொல்லி அனுப்பிச்சாங்க. பட் ஆனா ரொம்ப ஸ்வீட் அவங்க, ரொம்ப ஸ்வீட். அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஹம், நம்ம கரெக்டா நம்ம ஒர்க்கை நீட்டா பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூப்பர் மேம். ராதிகா மேம் நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, ஸோ ராதிகா மேமோட அந்த லுக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெச்சூர்டா தெரியும். ஸோ அந்த மெச்சூர்டு ஒரு லுக்குக்கும் அவங்களோட சில இதில் அவங்க லுக்கு மெச்சூர்டா இருக்கும், பட் அவங்க பண்றது கொஞ்சம் காமெடியா இருக்கும். அதெல்லாம் வந்து இதுக்கும் ஹேர் ஸ்டைலுக்கும் சம்மந்தம் இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்கு.
என்ன என்ன டிஃபரன்ஸ் கொடுத்தீங்க நீங்க?
அதுவும் ஹேர் ஸ்டைல் நான் சொன்ன மாதிரி தான்.
ஓகே.
ஹேர் இப்ப vani rani பண்ணியிருக்கேன் நான்.
ஆமா.
ரேடன்ல தான் நான் ஆக்சுவலி ரேடன்லயே ஃபோர் இயர்ஸ்.
ஓ, நீங்க Vani Rani serials பண்ணிருக்கீங்களா அந்த இதுல?
ஆமா, வாணி ராணி ஃபுல்லாவே பண்ணியிருக்கேன். ஃபோர் இயர்ஸ் நான் ரேடன்ல தான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே
கார்டு எடுத்து ரேடன்ல தவிர வேற எங்கேயுமே போல.
ஓகே.
ஸோ ராதிகம்மா கம்பெனில தான் ஒர்க் பண்ணேன். மேடம்க்கு அதே தான், வாணி கெட்டப் ராணி கெட்டப் ரெண்டுமே பண்ணியிருக்கேன்.
நான் தான் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா வாணி கெட்டப் வந்து டோட்டலா வேற, ராணி கெட்டப் அது ஒன்னு போல்டு, ஒன்னு வந்து ஓகே.
வேற ஒண்ணு வந்து ப்ளோ ட்ரை செட்டிங், அதாவது ப்ளோ ட்ரை செட் பண்ணணும் அவங்களுக்கு. இன்னொன்னு வந்து லைட்டா தலை பின்னி பூ வைக்கணும்.
ம்.
இது ரெண்டு இது ஹோம்லி ப்ளோ ட்ரை ஹேர் செட் பண்றது.
அது முன்னாடி ஒண்ணு சொன்னீங்கல்ல, அந்த என்ன செட்டப் அப்படின்னா? Okay.
Hair setting, hair dresser வந்து இந்த செட்டிங் பண்ணுவாங்க. ஹேர் ஒரு மாதிரி இந்த கர்வா வரும் இல்லையா, கேர்ள் மாதிரி பண்ற மாதிரி எண்டில் வந்து கர்வ் மாதிரி வரும்.
ம். ஆமா. ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணி கொடுப்பேன். ஸோ ரெண்டு இதுவும் நானே பண்ணியிருக்கேன் மேடம்க்கு. ரொம்ப அந்த அந்த இது வரைக்கும் என்னை எதுவுமே சொன்னது கிடையாது.
ஓகே. ஏன்னா ஒரு ஒரே ஆளு ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டரா மாறுறதுக்கு ரெண்டு விஷயம்னா.
அதே மாதிரி நானே மேடம் வீட்டுக்கு போயிடுவோம்.
ஓகே
ஸோ அங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க கூட கேப்ல அவங்களோட கார்ல போயிட்டு ரெண்டு கெட்டப்புமே இருக்கும். ஒரு கெட்டப் முடிச்சுட்டு கேரவான்ல வந்து அடுத்த கெட்டப்புக்கு ரெடி ஆயிருவாங்க.
ஓகே
ஸோ ரெண்டு கெட்டப் சாரீஸ் அந்த சேஞ்சிங் இருக்கும்.
ஓகே.
ஹேர்டுவும் மாத்திக்குவோம்.
அது எப்படி ராணி கெட்டப்ல இருந்து வாணி கெட்டப்புக்கு நீங்க சேஞ்ச் பண்றது டிஃபிகல்டிஸா இருக்குமா, இல்ல வாணி கெட்டப்ல இருந்து?
இல்ல எதுவுமே ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது.
ஓகே.
எங்களுக்கு டைம் கொடுப்பாங்க, அந்த டைம்க்கு கரெக்டா. எந்த ஒரு விஷயமும் நம்ம ரசிச்சு பண்ணோம்னா அது கஷ்டமா தெரியாதுல்ல.
இல்ல கஷ்டம் மீன்ஸ் அந்த சேஞ்ச் இப்ப ஏற்கனவே முடியெல்லாம் சுருண்டு இருக்கும்னு சொல்றீங்கல்ல, அதெல்லாம் அது
அத செட்டிங் நம்ம ப்ளோ ட்ரை செட்டிங் பண்ணாவே அது செட் ஆயிரும்.
ஓகே.
அது மாதிரி
ஸோ மேமுக்கு வந்து நீங்க பண்ணிருக்கீங்க, ராதிகா மேமுக்கு நீங்க ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கீங்க, அது வந்து கேரவன்ல. ஸோ அவங்க ராணியா இருப்பாங்களா இல்ல உங்ககிட்ட பேசும்போது, இல்ல வாணியா இருப்பாங்களா?
நான் ரொம்ப பேச மாட்டேன். மேடம்லாம் வந்து ரொம்ப பேசினா பிடிக்காது.
ஓகே.
அவங்களா வே ஏதாவது கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணிக்குவேன். ஆனா ரொம்ப நல்ல டைப். ஆனா எல்லாரும் எங்க செட்டே அப்படியே பயப்படுவாங்க, எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க.
ஓகே, ஸோ அந்த வாணி கெட்டப்லாம் வந்து ரொம்ப சாந்தமா இருக்கும், ரொம்ப குழந்தைத்தனமா இருக்கும்ல. அது நீங்க அங்க ஏதாவது செட்ல அவங்க பண்ணி காமிக்கும் போது பாத்தீங்களா? இல்ல அந்த மாதிரி ஏதோ அவங்க நடந்திருக்காங்களா சீரியல் செட்ல?
அப்படியெல்லாம் எதுவும் நடந்தது
ராணி மாதிரி தான் இருப்பாங்களா? ஸோ அவங்கள பார்த்தாலே ஒரு போல்ட்னஸா ஒரு பயம்.
ஆமா, ஆமா. அவங்கள பார்த்தா ஒரு தைரியம், லேடிஸ்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு தைரியம்.
ம்
என்னோட இம்ப்ரெஷனே அவங்க.
Super ma'am.